வருஷம் எப்பவுமே அப்படிதான்.
உங்க பேரை சொல்லிட்டு ஒரு நிமிஷம்ண்ணா, ஒரு நிமிஷம்ண்ணா, உங்க பேரை சொல்லுங்க, அங்க பார்த்து பேசுங்க.
என் பேர் முகமது கோயா சார். சார், என் பேர் முகமது கோயா. நான் மணல் நியூட்டனில் இருக்கேன். 64வது 65வது பிளாக்ல இருக்கேன். வருஷம் வருஷம் எப்பவுமே இப்படி தான் இருக்குது. ஆனால் போது வருது போது வருதுன்னு சொல்கிறாங்களா கட்டி இது வரைக்கும் அந்த ப்ராப்பராக எடுத்ததே கிடையாது. எப்போ கேளுங்க தண்ணி போயிடும், இந்த வருஷம் போயிடும், அடுத்த வருஷம் போயிடுறாங்க. ஆனால் எப்போவுமே வருஷம் வருஷம் அப்படி தான் வருது. புரியுதுங்களா? தண்ணி போன பாடே கிடையாது கண்டி எக்ஸ்ட்ரா ஆயினே தான் இருக்குது. அதுக்கு யாருமே எந்த நடவடிக்கை எடுக்கலை. வர்றாங்க, பார்க்குறாங்க, அன்னதானம் மாதிரி சும்மானா 4 சவுத்து 4 தெருவுக்கு வருவாங்க. ஆனால் எல்லா தெருவுக்கும் வர மாட்டாங்க. 4 தெருவுக்கு வருவாங்க, 5 தெருவுக்கு வருவாங்க. அதோடு போயிட்டே இருப்பாங்க, வேறு எதுவுமே பண்ண மாட்டாங்க. எப்போ கேளுங்க ஏதாவது ஒரு குறை சொல்லி தான் இருப்பாங்க. இப்போ நோண்டாங்க, காவா போட்டாங்கன்னு, காவா விட்டோம்னாங்க, காவா போட்டாங்க, என்ன பண்ணாங்க? ஒரு பலனும் கிடையாது. இது வரைக்கும் அந்த தண்ணி போனதே கிடையாது. புதுசாக காவா போட்டாங்க, காவா நோண்டி அது போனதே இல்லை. இப்பவும் அப்படியே தான் நிற்கிது. அப்போ என்னத்துக்கு வேஸ்ட்டாக பணம் போட்டு அதுக்கு வேறு தேவையில்லாமல் செலவு பண்ணுறீங்க சொல்லுங்கள்? இதே பொழப்பு தான். பூச்சி இருக்குது, பாம்பு போகுது, நைட்டானால் ஒரே தொல்லையாக இருக்குது. எல்லா ப்ராப்ளமும் இங்கே இருக்குது. ஆனால் யார் நடவடிக்கை எடுக்கலை. கவுன்சிலர்லாம் எந்த டைமுக்கு வரணுமோ அந்த டைமுக்கு தான் வருவாங்க. அதுக்கு முன்னாடி வரவே மாட்டாங்க. இப்போ நைஸாக ரவுண்ட்ஸில் அடிப்பாங்க, ரவுண்ட்ஸ் சுற்றுவாங்க, என்ன இருக்குது ஏது இருக்குதுன்னு பார்ப்பாங்க. ஒரு கார்னரில் போய் ஒரு பொங்கல் அடிப்பாங்க, இந்த கார்னரில் தர்மத்துக்கு சோறு போடுவாங்க. ஆனால் உள்ளே என்ன இருக்குது அதுன்னு பார்க்க மாட்டாங்க. இதுதான் நடக்கிற உண்மை சார். முதல்ல இந்த காவா போகிறது தண்ணி போகிறதுக்கு நல்ல நடவடிக்கை எடுக்குங்க சார்.
என்ன பண்ணா சரியாகும்னு நினைக்கிறீங்க சார் இது?
அது சார், அது கவர்மெண்ட்டு தான் சார் பண்ணணும். பண்ணுறதை ப்ராப்பராக பண்ண சொல்லுங்கள். பாதி பழத்தில் நோண்டி விட்றீங்க, பாதி பழத்தை மூடி விடிச்சுக்கிறீங்க. ரோடு எந்த ரோடு க்ளீனாக சொல்லுங்கள் பார்க்கலாம். எல்லா ரோடுமே ப்ராப்ளமாக தான் இருக்குது. மணல் நியூட்டன் ஃபுல்லாகவே சந்தில் சந்தில் ஒரு ஒரு பிளாக்கில் போய் பாருங்கள், எல்லாம் நோண்டி வச்சுக்கிறீங்க. நோண்டும் போது தெரியாதா உங்களுக்கு இந்த சைடில் காவா வருது, இந்த சைடில் பைப் லைன் போகணுன்னு? அது எல்லாம் ரோடு போட்ட பிறகு தான் அதுக்கப்புறம் நோண்டுறீங்க. ஏன் அந்த மாதிரி பண்ணுறீங்க? ஏற்கனவே அது நோண்டிட்டு அதுக்கப்புறம் ரோடு போடுங்க. ரோடு ஃபுல்லாக போடுறீங்க, மறுபடியும் நோண்டுறீங்க, மறுபடியும் காவா லைனுன்றீங்க, அப்புறம் பைப்பு லைனுன்றீங்க, நோண்டி விட்டு போயிடுறது, அவ்வளோதான். இதுக்கப்புறம் எலெக்ஷன் எப்போ வருதோ அப்போ தான் வருவாங்க ரோடு போட. இதுக்கப்புறம் ஒன்றா அப்படி தான் நாரி கிடக்குது. இது எவ்வளோ பேருங்க பள்ளத்தில் விழுகுது சொல்லுங்கள். வண்டி வச்சுக்கிறவங்களாம் அவன் பயப்படுறான், கார் வச்சுக்கிறவன் பயப்படுறான், பைக் வச்சுக்கிறவன் பயப்படுறான். தண்ணி ஏறிடுமா, உள்ளே ஏதாவது பூச்சி போயிடுமா, நாப்பாளையத்தில் எத்தனை போய் பிரிட்ஜு மேலே விட வேண்டியதாகுது பைக்கெல்லாம். இதுக்கு என்ன தான் முடிவு இருக்கும் சொல்லுங்கள்? இதே மாதிரி தான் எப்போ தான் இது தீர்வு? இது நல்ல நடவடிக்கை எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். அது முதல்ல நல்லதாக பார்த்து நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள் சார். ஓகேங்களா? ரொம்ப thanks.